பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஒன்று பை ஒன்பது பெருக்கல் மைனஸ் எட்டு ஒன்று நாலு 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 ஏழு ஒன்று மைனஸ் எட்டு நாலு எனில் A inverse equal to A transpose என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. தேவையான நிபந்தனையை நிறுவுறதுக்கு நம்ம நிரூபிக்க வேண்டியது என்னென்னா A A transpose equal to ஐன்னு காட்டிக்கிட்டோம் அப்படின்னா A inverse equal to A transpose அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ நிரூபிக்க வேண்டியது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை நிறுவறதுக்கு என்னன்னு காட்டுறோம். நிரூபிக்க வேண்டியது A A transpose equal to A transpose A equal to ஐன்னு நிறுவனம். அப்போ அதனுடைய மதிப்புகள் கணக்கிடலாம். A A transpose equal to A என்ற அணியானது ஒன்று பை ஒன்பது பெருக்கல் மைனஸ் எட்டு ஒன்று நாலு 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 ஏழு ஒன்று மைனஸ் எட்டு நான்கு பெருக்கல் ஏ டிரான்ஸ்போஸ் எழுதிக்கிறோம். ஒன்று பை ஒன்பது டிரான்ஸ்போஸ் நிறை நிரல் மாற்று நிரலை நிறையாகவும் நிறைய நிரலாகவும் மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் எட்டு நாலு ஒன்று. முதல் நிரலை முதல் நிறையாக கொண்டு போயிடுறோம். அடுத்து இரண்டாவது நிரலை இரண்டாவது நிறைய எழுதுகிறோம். ஒன்று நாலு மைனஸ் எட்டு நாலு ஏழு நாலு. நிரலையும் நிறைகளையும் மாற்றி எழுதிடுறோம். இப்போ இந்த திசையிலி மதிப்புகளை பெருக்கலாம். ஒன்று பை ஒன்பது பெருக்கல் ஒன்று பை ஒன்பதுங்கிறப்ப ஒன்று பை எண்பத்தி ஒன்று. முதல் நிறையை எடுத்துக்கிட்டு அணிகளை எழுதுகிறோம். மைனஸ் எட்டு ஒன்று நாலு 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 ஏழு ஒன்று மைனஸ் எட்டு நான்கு. இரண்டாவது அணியானது மைனஸ் எட்டு நாலு ஒன்று ஒன்று நாலு மைனஸ் எட்டு நாலு ஏழு நாலு. அணி பெருக்கல் எப்படி செய்யலாம்னா முதல் அணியில் இருக்கக்கூடிய முதல் நிறையை எடுத்துக்கிட்டு இரண்டாவது அணியின் ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறோம். ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கிறப்ப அதை தனித்தனியாக கூட்டி எழுதிக்கணும். முதல் நிறையோட முதல் நிரலை பெருக்கிறோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் எட்டு பெருக்கல் மைனஸ் எட்டு my minus into minus plus எட்டு எட்டு அறுபத்தி நாலு. இரண்டாவது உறுப்போட இரண்டாவது உறுப்பு ஒன்று பெருக்கல் ஒன்று ஒன்று, மூன்றாவது உறுப்போட மூன்றாவது உறுப்பு நன்னாங்கு பதினாறு. அதே முதல் நிறையை எடுத்துக்கிட்டு இரண்டாவது நிரலை பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்புகள் எட்நாங் முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஓர் நாங் நான்கு நாலு ஏழு இருபத்தி எட்டு. மூன்றாவது நிரலோட முதல் நிறையை பெருக்கிறோம். மைனஸ் எட்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் எட்டு ஒன்று பெருக்கல் மைனஸ் எட்டு மைனஸ் எட்டு ப்ளஸ் நாலு பெருக்கல் நாலு பதினாறு. இரண்டாவது நிறையை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிரலோடையும் பெருக்கி எழுதுகிறப்ப நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு நாலு நாலு ஏழு இருபத்தி எட்டு. அடுத்து இரண்டாவது நிரலோட பெருக்கிறோம். நான்கு பதினாறு ப்ளஸ் நன்னாங்கு பதினாறு ப்ளஸ் ஏழு பெருக்கல் ஏழு நாற்பத்தி ஒன்பது. இரண்டாவது நிறையோட மூன்றாவது நிரலை பெருக்கிறப்ப ஓர் நாங் நான்கு எட்டு நாங் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு நான்கு இருபத்தி எட்டு. முதல் நிறை மூன்றாவது நிறையோட ஒவ்வொரு நிரலையும் பெருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்புகள் ஒன்று பெருக்கல் மைனஸ் எட்டு மைனஸ் எட்டு மைனஸ் எட்டு நன்னாங்கு பதினாறு ஒரு நாங் நான்கு எட்டு நாங் முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாலு ஏழு இருபத்தி எட்டு ஓர் ஒன்று ஒன்று எட்டு எட்டு அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபத்தி நாலு ப்ளஸ் நன்னாங்கு பதினாறு.
இந்த மதிப்புகளை சுருக்கலாம். ஸோ சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்புகளானது ஒன்று பை எட்டு பெருக்கல் அறுபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி அஞ்சு, அறுபத்தி அஞ்சு ப்ளஸ் பதினாறு அப்படிங்கிறப்ப மதிப்பு எண்பத்தி ஒன்று. டினாமினேட்டரில் ஒன்று பை எண்பத்தி ஒன்று மைனஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ. மைனஸ் எட்டு மைனஸ் எட்டையும் கூட்டுறப்ப மைனஸ் பதினாறு, மைனஸ் பதினாறு ப்ளஸ் பதினாறுங்கிறப்ப ஜீரோ. நாலு ப்ளஸ் இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ. பதினாறு ப்ளஸ் பதினாறு முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தொம்போதோட முப்பத்தி ரெண்டை கூட்டுறப்ப மதிப்பு எண்பத்தி ஒன்று. இருபத்தெட்டு ப்ளஸ் நாலு முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ. எட்டு ப்ளஸ் எட்டு பதினாறு மைனஸ் பதினாறு ப்ளஸ் பதினாறுங்கிறப்ப ஜீரோ மதிப்பு. இருபத்தெட்டு ப்ளஸ் நாலு முப்பத்தி ரெண்டு மைனஸ் முப்பத்தி ரெண்டு ஜீரோ. அறுபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று அறுபத்தி அஞ்சு ப்ளஸ் பதினாறு எண்பத்தி ஒன்று. அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிறையிலையும் சரி நிரல்லையும் சரி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற எண்ணு பொதுவாக இருக்குது. மற்ற உறுப்புகள் அனைத்துமே ஜீரோ இருக்குது. இப்போ எண்பத்தி ஒன்று பொதுவாக வெளியில் எடுத்துறோம். எண்பத்தி ஒன்று பை எண்பத்தி ஒன்று. எண்பத்தி ஒன்றால் வகுக்கிறப்ப ஒன்று ஆயிடும். ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஜீரோ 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 ஒன்று. எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது ஒரு அலகு அணியாக இருக்குது. ஒரு முறை கேன்சல் பண்ணிக்கிறோம். ஒன்று ஜீரோ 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 ஒன்று ஜீரோ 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 ஒன்று என்பது ஒரு மூணு பை மூன்று வரிசையுடைய அலகு அணி. A A transpose equal to ஐன்னு காட்டிட்டோம். இதே போல் மற்றொரு மதிப்பு ஏ டிரான்ஸ்போஸையும் ஏவையும் மாற்றி பெருக்கணும் அப்படின்னாலும் அதனுடைய மதிப்பு என்னவாக தான் இருக்கும்? ஐ. இந்த நிபந்தனை நிறுவிட்டோம். இது நிறுவப்பட்டது அப்படிங்கிறதுனால ஏ இன்வர்ஸும் ஏ டிரான்ஸ்போஸும் ஒன்றுக்கொன்று சமம்னு சொல்லிடலாம். Therefore A inverse equal to A transpose என நிறுவப்பட்டது. Thank you.